தலையணை தான் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து vettiver mooligai தலையணை ரெடி பண்ணுறதுக்கு mooligai இலைகள்லாம் நான் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே நிழலில் தான் காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா vettiver இது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி இப்போ வந்து தலையணையாக ரெடி பண்ண போகிறோம். காய வச்சதுக்கப்புறமா தலையணை ரெடி பண்ண போகிறோம். இந்த mooligai தலையணையில் வந்துட்டு நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா vettiver, அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நொச்சி இலை, வேப்ப இலை, யூக்லிபஸ் இலை, எங்கள் ஊர் சைட்லாம் இதை ஆராஸ்பதி இலைன்னு சொல்லுவாங்க, மருதாணி இலை, மருதாணி பூ, துளசி இலை, அதுக்கப்புறமா திருநீற்று பச்சை இலை, ஓமவல்லி, அப்புறம் சில வகையான மூலிகைகளும் சேர்த்து தான் இந்த mooligai தலையணை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த mooligai தலையணை நம்ம ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னா இது வந்துட்டு நம்ம புதுசாலாம் ரெடி பண்ணுறது கிடையாதுங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய முறைகளில் தான் நம்ம இந்த தலையணையை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த காலத்துலலாம் வந்துட்டு நம்ம பாட்டிங்கெல்லாம் வந்துட்டு நமக்கு சின்ன காய்ச்சலோ தலைவலியோ இல்லை தலைபாரம், தூக்கமின்மை பிரச்சனை அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு